Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. ஸோ நாளை நாள் என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழாங்க. ஸோ சுதந்திர தின விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வியாழக்கிழமை வருது. ஸோ நாளைய இந்த வியாழக்கிழமை ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது குபேரருக்கு உகந்த குபேரர் நாளுங்க. நாளைய இந்த குபேரர் நாளில் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? குபேர வழிபாடு செய்யுங்களாங்க. சனினால் பிரச்சனையில் இருக்கிறவங்க, சனினால் காசு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாம் நாளை நாள் இந்த குபேர விளக்கேற்றி வழிபாடு வீட்டில் செய்யும்போது குபேரருடைய அருளால் உங்களுடைய சங்கடங்கள் நீங்கும். ஸோ குபேரருடைய அருள் கிடைக்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. குபேரருடைய அருள் கிடைக்க கண்டிப்பாக நாம் போராட வேண்டியது அவசியம். போராட வேண்டியதுன்னா அவருக்கு உகந்த விளக்கேற்றி அவருக்கு உகந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். அந்த வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் குபேரருடைய அருள் கிடைத்து நம்மளுடைய சங்கடங்கள் வந்து தீரும். அதனால் குபேரர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான நாளை நாளுடைய ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மனதில் தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். இத்தனை நாள் தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை இல்லாமல் ஏனோ தானான்னு செயல்பட்டிருப்பீங்க. நாளை நாள் உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வருவதற்கு தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை வந்து அதிகரிக்கும். எப்பயுமே நம்மளுடைய கான்ஃபிடென்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இருக்கக்கூடிய தோற்றப்பொழிவுலையும் இருக்கும். தோற்றங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்மளை காட்டிக்கக்கூடிய விதம் தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நம்மளை காமிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் முதல்ல பாசிட்டிவாக வந்து எல்லாமே இருக்கணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் இருந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனம் செலுத்தணும். ஸோ அந்த மாதிரி கவனம் செலுத்தும் போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு சிறந்த முறையில் வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி மூலிமா தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்க செய்யும். இது வந்து நாளை நாள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த சிந்தனை அதிகமாக இருக்கும். என்னோட தோற்றப்பொழிவு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து நாளை நாள் அதிகமாக இருக்கும். அந்த அதிகமாக இருக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்பட வேண்டியது உங்களுக்கு தான் வந்து மெயினாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் ஜவுளி பணிகளில் நாளை நாள் நீங்கள் ஈடுபடும் போது அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். அதனால் ஜவுளி பணிகளில் நாளை நாள் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் உங்களுக்கு சேஃபாகவும் நல்லா திருப்தியாகவும் உங்களுக்கு அமையும். அப்புறம் வியாபார பணிகளில் சிறு மாறுதல்கள் மூலம் லாபம் வந்து அதிகரிக்கும். அதனால் வியாபார பணிகளில் பெருசாக நீங்கள் வந்து மாறுதல்கள் வந்து பண்ணும்போது கவலைப்பட வேண்டாம். மாறுதல்கள் பண்ணி ஏதாவது நஷ்டமாயிடுச்சு அப்படிலாம் சொல்லி யோசிக்க வேண்டாம். சிறு மாறுதல்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். அப்புறம் புதுவிதமான விஷயங்களில் நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கும். அந்த ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த வெற்றி வந்து கிடைக்கும். அப்புறம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல் வந்து உண்டாகும். ஸோ அந்த பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு நல்ல சக்ஸஸை வந்து கொடுக்கும். அப்புறம் உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது உத்தியோகத்தில் டவுட்டோ ஏதாவது இருந்தால் அது உயர் அதிகாரிகள் கிட்ட கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய அந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு திறமைகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வெளிப்படுத்த நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் திறமைகள் வந்து வெளிப்படும். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாக அமையும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுகூலமாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் தாங்க கிடைக்கும். ஸோ உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் ஷேர் பண்ணுறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளை ஈடுபாடு உண்டாகும். மொழி தேர்வுகளை தடைப்பட்ட திறமை வெளிப்படும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களை திருப்ப உண்டாகும். அனுகூலம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். கூட்டு வியாபாரத்தில் அலைச்சல் மேம்படும். உத்தியோக பணிகளில் தடுமாற்றம் ஏற்படும். வர்த்தக துறைகளில் பொறுமை காக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. யோக விளையாட்டுகளை தவிர்க்கணும். கல்வி பணிகளில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களோட அனுசரித்து செல்லணும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. வர்த்தக முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்ய முயலணும். வெளிவட்டார தொடர்பு விரிவடையும். பாராட்டு நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட்டு கடகராசி. கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மாற்றமான வாய்ப்பு ஏற்படும். பலதரப்பட்ட விஷயங்களால் மனதில் அமைதியின்மை உண்டாகும். வாகன பயணங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்ளணும். மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். நெருக்கமானவர்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். இலக்கிய சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். சுபகாரிய பயணங்களில் மற்றும் அதை சார்ந்த முயற்சிகள் அதிகரிக்கும். பொறுமை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. வெளியூர் பயணங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். மனதளவில் புதிய சிந்தனை ஏற்படும். வாசன திரவியங்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். தனிப்பட்ட செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு துலா ராசி. தொழிலில் புதிய வாய்ப்பு மூலம் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அறியணும். சுபகாரிய தொடர்பான முயற்சி ஈடேறும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்திருந்த சில உதவி சாதகமாக அமையும். பெருமை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. செயல்பாடுகளை ஒரு விதமான சுறுசுறுப்பின்மை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். சிந்தனையுடைய போக்கில் சில மாற்றம் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட்டு நீங்கும். கனிவான பேச்சு நம்பிக்கை மேம்படுத்தும். அன்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். தடை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். எதிர்பார்த்த சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உண்டாகும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனை அகலும். மனதில் எதிர்காலம் தொடர்பான சிந்தனை வந்து நாளை நாள் வேண்டும். சுபகாரிய தொடர்பான விஷயங்களை முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். தாமதம் நிறைந்த நாளுங்க. ஸோ அடுத்ததான் மீனராசி. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத புதிய வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். செயல்பாடுகளை உற்சாகத்தோடு கலந்து கொள்வீங்க. கல்வி பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். பயணம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனை மேம்படும். நற்செய்தி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத ஒவ்வொருவருமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து அவங்கவுங்க பயனடைங்க. இந்த வாரத்துக்கான ராசி சாரி நாளை நாளுக்கான ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த வார பலனை சாரி நாளை ராசி பலனை தெரிஞ்சு பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.